Hi friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டு கார்டன் தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டு மாடி தோட்டம். நாங்கள் வந்து நர்சரி கார்டனில் பார்த்தீங்கன்னா ரோஸ் செடி வாங்கிட்டு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து நாங்கள் நடுற வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், இது வந்து ரோஸ் கலர் செம்பருத்தி, பிங்க் செம்பருத்தி. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் வீடு மாடி தோட்டம் எப்படி இருக்குது அப்படின்றது கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் உங்களுக்கு தெரியும் எங்கள் வீட்டில் என்னென்ன செடி இருக்குது அப்படின்றது.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நாங்கள் வந்து கார்டன்லேருந்து ரோஸ் தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். பிளாக் ரோஸ் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? எங்கள் வீட்டு குட்டி மாடி தோட்டம் பாருங்கள். என்ன செடி வச்சுருக்குன்றது சிம்பிளாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். இது வந்து ஹைப்ரிட் செம்பருத்தி, ஆரஞ்சு கலர், ஆரஞ்சு வித்து அது மாதிரி எல்லோ அந்த மாதிரி மிக்சடில் இருக்கும். இது வந்து பிங்க் கலர் செம்பருத்தி. எவ்வளோ ஹைட்டாக போகுதுன்னு பார்த்தீங்களா? பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ரோஸ். 7 இலை வருது ஃப்ரெண்ட்ஸ். 7 இலை வந்தால் மொட்டு வைக்குமான்றது எனக்கு தெரியல. யாருக்குன்னா தெரிஞ்சிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், இந்த மாதிரி 7 இலை இருக்கலாமான்னுட்டு. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச 5 இலை இருந்தால் தான் மொட்டு வைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இதில் வந்து ஒரு மொட்டு கூட வைக்கவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இது அப்படியே கட் பண்ணி விட்டுடணுமா என்னன்னு தெரியல. அடுத்தது பார்த்திங்கன்னா எல்லோ ரோஸ். இதே பார்த்திங்கன்னா கொய்யா, ஹைப்ரிட் கொய்யா ஃப்ரெண்ட்ஸ். ஏற்கனவே நிறைய மொட்டு வச்சுருந்தது கொய்யா வந்து காய் இருந்தது, ஒரு 5-6 காய் இருந்தது, எல்லாமே கீழே விழுந்துடுச்சு. சத்து இல்லையே என்னன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போவும் பூ வச்சிருக்கு. எதுவும் எப்படியோ 2-3 நாள் விழுந்துடும். அது என்ன ரீசன்றது எனக்கு தெரியல எங்களுக்கு. நாங்களும் இப்போ மண்புழு உரமும் வாங்கிட்டு வந்து தான் ஃப்ரெண்ட்ஸ் போடுறோம். ஆனால் அப்படியும் பார்த்தீங்கன்னா கீழே அது விழுந்துடுது. அது பாருங்கள், பாவக்காய் கொடி. இதில் பார்த்தீங்கன்னா தக்காளி செடி, தக்காளி செடி நிறைய இருக்குது. இது இருக்குங்களா? இதை பாருங்கள், தொட்டியில் அப்படியே பார்த்தீங்கன்னா செம்பருத்தி. இது வந்து ஷோ செடி. இது என்ன செடிப்பா?
சரி,
அழகு செடி.
செடியில் பூ போட்டு
பூ அழகாக இருக்குது பாருங்கள், குட்டி குட்டி குட்டியாக இருக்குது. கலர் பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ பாருங்கள், நாங்கள் வாங்கிட்டு வந்த செடி எல்லாமே வந்து நாங்கள் 2 செடி தான் வாங்கிட்டு வந்தோம் இன்றைக்கி. அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டுக்கார் களத்தில் இறங்கிட்டார் செடி நடுறதுக்கு. அவர் தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாடி தோட்டத்தை வந்து ஃபுல்லாகவே வந்து அவர் தான் எல்லாமே பராமரிக்கிறது. நாங்கள் எதுவுமே பண்ணுறது கிடையாது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மண்ணில் வந்து மண்புழு உரம் போட்டு மிக்ஸ் பண்ணிகிட்ருக்காரு. அதில் இருக்கிற கல் எல்லாமே இப்போ எடுத்துருவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எந்த செடி வைக்க போகிறாருன்னா எலும்புட்டி தழை, இந்த மரம் தான், செடி தான் வைக்க போகிறோம். பாருங்க, ஏதோ ஒரு கிளி சவுண்டு மாதிரி உங்களுக்கு கேட்குது தானே? வாங்க பார்க்கலாமா? எங்கள் வீட்டு லவ் பேர்ட்ஸ் பாருங்க, ஒயிட்டி ஹை. இப்போ பாருங்க, ஒன்று எட்டி எட்டி பார்க்குறாரு பாருங்க, வெளியே வரலாமா வேணாவான்னு. பாருங்க, பயந்துன்னு போய் ஒளிஞ்சிக்கிட்டாங்க எல்லாருமே.
இது இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதோ இங்கே இருந்தது. என்ன பண்ணிட்டாங்கன்னா அப்படியே நீட்டாக வச்சிட்டாங்க. இன்னும் இப்போ இந்த செடியெலாம் கூட வைப்பாங்க. இப்போ வாங்கிட்டு வந்த புது செடியெலாம் கூட அழகாக நீட்டாக வரைக்கும் எடுத்துன்னு போவாங்க. இன்னும் நம்ம நிறைய தொட்டி நிறைய இருந்ததுன்னா நம்ம நிறைய செடி வாங்கலாம். அப்புறம் உரம் இன்னொன்று இப்போ காலி பண்ணுவார், அந்த காலி ஆயிடுச்சு அந்த உரம். இப்போ இது இப்போ அது வரைக்கும் போவோம்னு நினைக்கிறோம்னா ரெண்டு செடி வைப்பாங்க, இல்லை இங்கே வைப்பாங்க இந்த ரெண்டு செடி. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 3 செடி இங்கே இருந்தது, இப்போ அங்கே எடுத்துன்னு போயிட்டாங்க.
கட் பண்ணிட்டு போடா.
நம்ம செடி தொட்டியில் வைக்க போகிறோம். இந்த செடி இப்போ என்ன சொன்னீங்க?
எலும்பு உருட்டி,
எலுமுட்டி, எலுமுருட்டி, எங்களுக்கு வாயில் வரல. வைக்க போகிறோம் இந்த செடியை.
எலும்பு உருட்டி
ஆமாடி,
ம் இந்த மட்டத்துக்கு அப்படியே வேறு இறங்கும்.
அவ்வளோதாங்க, வச்சாச்சு.
நீ செடி எடு, நீ செடி எடு போதும்.
பாருங்க செடி சாச்சி.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னுட்டு. ஹாய் சொல்லுடி பட்டே.
ஹாய்
பாருங்க எவ்வளோ கஷ்டப்படுறான் பாவம், தூக்க முடியாமல் தூக்கி எத்துமே கொடுக்குறான். ஓ அப்படியே பார்த்து எத்துன்னு போ, பத்திரம்.
அம்மா, ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ கஷ்டப்படுறான்னு பாருங்க மாடி தோட்டத்துக்கோசம். ஐயோ முடியாமல் தூக்கின்னு போகிறான் ஃப்ரெண்ட்ஸ்.
டாடி
ம்
அந்துக்கும் போல மாதிரி அந்துக்குது.
எப்படியெல்லாம் ஆக்ஷன் பண்ணுறான் பார்த்தீங்களா?
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கை அறுத்து அறுத்துக்குச்சு. இதனால இதை பாருங்க, இது பாருங்க இந்த தோல்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா வெறும் வாழை இலை தான். எங்களுக்கு வாழை இலைக்கு பஞ்சமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். பண்டிகை டைமில்
இதை பாருங்க, அப்படியே
அப்படியே ஒரு யூட்டன் போடுறேன் பாருங்கள்.
அப்படியே பார்த்தீங்கன்னா பக்கத்துல தென்னை மரம்லாம் இருக்கும். எங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரோஜா செடியை வைக்கிறோம். ஓகேலா?
இந்த செடி இவ்வளோ விலை சொல்கிறாங்க, எப்படின்னு தெரியல. வித்து போதுமா?
ஆ, பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த பாட்டு வந்து அப்புறம் காப்பி ரைட் வர போகுதுடா.
கட் பண்ணி கட் பண்ணி விடு.
சைலண்டில் இல்லைன்னா சைலண்டில் போடுறா, காப்பி ரைட் வர போகுது அப்புறம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வச்சாச்சு. கடையில் கொடுக்குற மாதிரி இந்த மாதிரி அழகாக வளரும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்துன்னு வச்சுக்கோங்களேன், வேறு மாதிரி வளரும் வீட்டுக்கு வந்தால்.
அது ஏன்னு தெரியலல்ல.
ஆ, இது பாருங்க, இப்போ அழகாக இருக்கும். ரெண்டு அதுவும் அழகாக இல்லை. வச்சுட்டோம், வாங்க பார்க்கலாம். கண்டிப்பாக இதில் வந்து இதை விட்டு நான் இப்போ எதனா மொட்டு நம்ம வீட்டில் வந்து வச்சு எதனா வளர்ந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக சார்ச்சாக வீடு எடுத்து போடுறேன். ஓகே, இப்போ இந்த செடி எங்கே வைக்க போகிறாங்கன்னு தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து புது
வீடு வந்துச்சு.
ஓகே, பார்க்கலாம். வெயில் சீசனுக்கு வந்துச்சு, வந்து கொண்டே இருக்கிறது.
செடிக்கு தண்ணி நல்லா ஊற்றணும்.
ஆமாம், அதுதான் முக்கியம். நம்ம வைக்கிறது முக்கியம் இல்லை, செடி நல்லா தண்ணி ஊற்றணும், உரம் போடணும்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், எங்கள் வீட்டு மாடி தோட்டம் செடியில் வந்து நட்டுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். கார்டன்லேருந்து வரும்போது பெருசாக இருக்குது பூவே ஃப்ரெஷ்ஷாக. நம்ம வீட்டுக்கு வந்தோடனே மொட்டு வச்சா குட்டி குட்டியாக பூக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது ஏனே தெரியல. எதாவது தெரிஞ்சால் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மணி 6 ஆயிடுச்சு. ஃபினிஷ் ஆயிடுச்சு பார்த்தீங்களா எங்கள் வீடு மாடி தோட்டம். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.
பாய்.